சொந்தம் எது சொந்தம்?
சுந்தரம், உன் தங்கச்சி வசந்தியை பற்றி நீ சொல்லித்தான் நான் கேள்விப்பட்டிருக்கனே ஒழிய இதுவரையில நான் நேர பார்த்ததே இல்லை. ஆனா இப்ப நீ சொல்றதையெல்லாம் கேள்விப்படும் போது யாரு மேல அனுதாபப்படுறது, யாரு மேல ஆத்திரப்படுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா, உன் தங்கச்சிக்கு என்ன வயசு இருக்கும்?
இருபத்தஞ்சி வயசு.
கல்யாணமாகி
அஞ்சு வருஷம் ஆகுது.
விதவையாகி?
அஞ்சு வருஷம்
ஏப்பா கிண்டல் பண்றியா? கல்யாணமான அன்னைக்கேவா உன் தங்கச்சி விதவை ஆயிட்டா?
ஏறக்குறைய அதே மாதிரி தான். வசந்திக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை மாதத்துலேயே புருஷன் இறந்துட்டான்.
ஒன்றரை மாசத்துலையா? இவ்வளவு ஷார்ட் பீரியட் இல்லையா?
ஆமாம்,
யார் மேல ஆத்திரப்படுறது, யார் மேல அனுதாபப்படுறதுன்னு குழம்பி போயிருந்தேன். இப்ப நான் சொல்றேன், வசந்தி மேலதான் எனக்கு அனுதாபம், உன் மேலதான் எனக்கு ஆத்திரம். ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துப்புட்டியே. இவ்வளவு சின்ன வயசுல அவ விதவையாகிறதுக்கு காரணம் நீதான்.
நான் காரணம் இல்லை மரியதாஸ். என்னோட சித்தி, வசந்தியோட அம்மா. வசந்திக்கு கல்யாணம் ஆன விஷயமே எங்களுக்கு தெரியாது. அவள் விதவையானதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
சரி விடு, காரியம் முடிஞ்சு போச்சு. இனி காரணத்தை பற்றி ஆராய்ச்சி பண்றது வேஸ்ட். அவ தப்பானவளா இருந்தா எப்பவோ கெட்டு போயிருப்பா. அஞ்சு வருஷமா நெறியோட வாழ்ந்த அந்த பொண்ணு இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கான்னா அதுக்கு காரணம் அவளா இருக்க முடியாது. அவ தப்பானவாங்கிற முடிவுக்கே நாம வரக்கூடாது.
நீ சொல்கிறது எனக்கு புரியுது மரியதாஸ். ஆனால் இது நான் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லையே, என் குடும்பமும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. நான் இல்லாத நேரத்தில் என் வீட்டில் உள்ள பொம்பளைங்கள்லாம் வசந்தி மனசு நோவும்படி நடந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு அவளுக்கு வாயில்லையே.
வா இருந்தாலும் அவள் சொல்லக்கூடியவில்லை. வசந்திக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நான் தான். நான் எப்படி அவளை கைவிட முடியும்? ஆனால் லலிதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் வசந்தி நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குமான்னு என் ஒய்ஃப் என்னை பார்த்து கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியல. என்ன பண்ணுறது சொல்லு?
ம் ஒன்று செய்ய, லலிதாவை பொண்ணு பார்த்துட்டு போற வரைக்கும் வசந்தி எங்க வீட்டில் இருக்கட்டும். நீ உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிச்சுக்கிட்டு சாவகாசமா வந்து அவளை கூட்டு போ.
ரொம்ப thanks Das. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் மனசுக்கு நிம்மதியாச்சு. நான் வரேன் தாஸ்.
சரி, போயிட்டு வா சுந்தரம்.
ஏண்டி Akila, எனத்துக்கும் அப்பா கனகாரியமா உன் அத்தையை அழிச்சுன்னு வந்து நிக்கிறார்?
அவர் குணந்தான் உங்களுக்கு தெரியுமா மாமி. அவருக்கு அடுத்தவங்க கஷ்டப்பட்டாலே தாங்கிக்க முடியாது. அதுவும் வசந்தி அத்தை அவர் தங்கையாச்சே, அவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அதான்
ஊர்ல இருக்கிற ஆத்மாக்களை நம்ம பரிதாபப்பட்டுட்டு இருந்தா கடைசியில நமக்கு பரிதாபப்படுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. வசந்தி அத்தியோட புருஷன் திடுதிப்புன்னு செத்து போயிட்டாரு, அது அவங்க தப்பு இல்ல. அவங்க சின்ன வயசுலயே விதவை ஆயிட்டாங்க, அதுவும் அவங்க தப்பு இல்ல. ஆனா புருஷன் போய் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா கர்ப்பமாயி வந்து நிக்கிறாங்களே, அதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு.
வசந்தி இப்படி வந்து நிக்கிறாளே, நாளைக்கு லலிதாவை பொண்ணு பார்க்க வரவங்க வசந்தியை பத்தி கேள்வி கேட்டா அவங்க கேள்விக்கு நான் என்னன்னு பதில் சொல்ல முடியும்?
நீ சொல்றதும் வாஸ்தவம் தாண்டி.
மாமி, என் மனசுல பட்டதை சொல்றேன் கேட்டுக்குங்க. பேசாம இந்த அத்தையை ஏதாவது ஹாஸ்டல்லையோ இல்ல ஆசிரமத்திலயோ சேர்த்துருவோம். நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு இதுதான் ஒரே வழி.
அவங்க அறிஞ்சு செஞ்சாங்களோ அறியாமல் செஞ்சாங்களோ எப்படியோ அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கலங்கம் போகாது.
சரி அத்தை விடு, வசந்தி இங்க இருக்கிறத பத்தி நீ என்ன நினைக்கிற?
நாங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கள கொண்டு அங்கே விடுறது எனக்கு என்னமோ பிடிக்கல மாமி.
ஏண்டி சாரதா, உன் அபிப்பிராயத்தை சொல்லு, நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன சொல்றது மாமி, கட்டிக்கிட்ட நாள்ல இருந்து அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட நான் பேசினதில்லை. இதுலயும் அவரோட முடிவு என்னவோ அதுதான் என் முடிவும்.
சரி, கவலைப்பட்டுன்னு இருக்காத. உன் ஆத்துக்கார் வந்த உடனே அவரை அழிச்சுண்டு என் ஆத்துக்கு வா, கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம். என்ன?
நமஸ்காரம் மாமி.
ஆ நமஸ்காரம். வாங்க சுந்தரம் பிள்ளை, வாங்கோ உட்காருங்கோ.
நீங்கள் வர சொன்னதா சாரதா சொல்லிச்சு.
என்ன சுந்தரம் பிள்ளை, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறேளே.
நல்லா கேளுங்க மாமி.
வாய மூடுறி, பெரியவா பேசிட்டு இருக்குமோன்னு குறுக்க குறுக்க பேசாத. நீங்க சொல்லுங்க.
என்னை என்ன பண்ண சொல்றீங்க மாமி? அந்த கிராமத்தில் அப்படி ஒரு அவமானத்தை பொறுத்துக்கிட்டு தான் நான் அவளை அழைச்சிட்டு வந்தேன். இந்த மாதிரி ஒரு கேவலத்தை நான் என்னோட வாழ்க்கையில் பார்த்ததும் இல்லை, அனுபவித்ததும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு ஆதரவும் இல்லாத என்னோட தங்கச்சியை எனக்கு கூட்டிட்டு வர்றதை தவிர வேற வழி தெரியல.
சரி, ஏதோ நடந்தது நடந்து போயிடுது, இனிமே ஆக வேண்டியதை பார்ப்போம். இத பாருங்க சுந்தரம் பிள்ளை, லலிதா சொன்ன மாதிரி வசந்திய ஒரு அனாதை ஆசிரமத்துல சேர்த்துட்டா நல்லதுன்னு எனக்கு படுறது. நீங்க என்ன நினைக்கிறீள்?
இல்லை மாமி, ஒரு அண்ணன் உயிரோடு இருக்கும்போது அவளை எப்படி அனாத ஆசிரமத்தில் கொண்டு போய் விட முடியும்?
சுந்தரம் பிள்ளை, நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒன்று சொல்லட்டுமா?
வசந்திக்கு அபார்ஷன் பண்ணிட்டா என்ன?
அபாஷனா?
ஆமாடியம்மா, சில பொண்ணுங்க பலாத்காரத்துல கூட கர்ப்பமாகிறது உண்டு. பாவம் இந்த குழந்தைக்கு எப்படியாச்சோ ஏதாச்சோ யாருக்கு தெரியும்? அவளால வாயை திறந்து பேசக்கூட சக்தி இல்லை. பகவான் அவளை பிறவியிலேயே ஊமையாக்கிட்டான். அதனால தான் நான் சொல்றேன், அவளுக்கு அபார்ஷன் பண்ணி வச்சிருவோம். அப்படி பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்க குடும்பத்து மேல இருக்க பழியும் நீங்கிடும், அவளை நீங்க பிரிச்சு வைக்க வேண்டிய நிலைமையும் வராது. சுந்தரம்புல, நான் சொல்றத சித்த யோசனை பண்ணி பாருங்க.
எங்க மாமி சொல்றது நல்ல யோசனையா இருக்குல்ல?
இல்லை மாமி, என்னால் இதை ஜீரணிக்க முடியல. கேட்கறதுக்கே என் மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் எது நல்லதுன்னு படுதோ அதை செய்யுங்க.
சாரதா, நான் சொன்னதுல உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே? அப்புறம் மாமி தான் இதை சொன்னா அதை சொன்னான்னு என் பேர்ல பழிய போடப்படாது, அது எனக்கு பிடிக்காது.
அது அது வந்து மாமி.
என்னம்மா இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? மாமி எது சொன்னாலும் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. வாங்க போலாம்.
ம், போடி.
ம் ம்.
என்ன தண்ணி வேணுமா? ஆ, என்ன என்னத்த?
எங்க கூட்டிட்டு போறீங்க? என்னத்த அத்தை, எங்க தான் போறோம்? வயிறு வலிக்குதா? இது வயிறு வலிக்குதா? ஆ, என்ன? ஷோ, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. குழந்தையா? குழந்தையா? ஆ, உங்க குழந்தையா? சரி, உங்களுக்கு வேணுமா? எப்படி எப்படி அத்தை? அப்பாவா? ஆ, அம்மா. ஆ, உங்க குழந்தையா? உங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் நான் அப்பா அம்மா கிட்ட சொல்லணுமா? ஐயோ, எப்படி ஏற்ற முடியும்? அத்தை, நான் நான் இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க. நான் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. இந்த இந்த குழந்தை இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சா அப்பாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டம். அப்பா பாவம். அப்புறம் அக்கா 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 இல்லை, அக்காக்கு கல்யாணம் ஆகாது. இது வேண்டாம், விட்டுடுங்க. என்ன என்ன என்ன? ஐயோ, என்ன பண்றீங்க? என்ன இதெல்லாம்? என்ன காரியம் பண்ண பாத்தீங்க? இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, நான் சொல்றேன். இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இப்படி வாங்க. நான் நான் அப்பா கிட்ட சொல்றேன். இப்ப வேண்டாம், இப்ப அப்பா தூங்கிட்டு இருக்காரு, காலையில சொல்றேன்னா. நான் நான் தான் சொல்றேன்னு சொன்னேனே. சரி, வாங்க வாங்க.
அப்பா உன்னை ஏன் இங்க கூட்டு வந்தானே தெரியல. இருக்கிற கஷ்டம் பத்தாதா? உன் வைத்திய செலவு வேறயா? ச்சே, என்ன பண்ண போறனே தெரியல. என்னவோ. அம்மா, இவளை இந்த புடவையை கட்டிட்டு ரெடியாக சொல்லுங்க. நான் ஹாஸ்பிட்டல் போக ஆட்டோ கூட்டு வரேன். என்ன புரியுதா? இவளுக்கு என்ன புரியும் நீங்களே சொல்லுங்கம்மா.
இந்தாம்மா, இந்த புடவைய கட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆ புடிமா, நானே ஆஸ்பத்திரிக்கு போகிற அவசரத்தில் இருக்கிறேன், புலம்பிக்கிட்டு போறா. கட்டிக்கம்மா, இதை வந்துடுறேன். ஆ கடவுளே.
அப்பா, அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக வேண்டாம்ப்பா.
என்ன என்னம்மா செய்ய சொல்கிற?
அவங்களுக்கு இதை கலைக்க விருப்பம் இல்லை. குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க வற்புறுத்தி கூட்டிட்டு போனீங்கன்னா ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
லலிதா கல்யாண விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இவ இப்படி இருந்தா நாளைக்கு வரவங்க எக்கு தப்பாக ஏதாவது கேள்வி கேட்டால் யார் பதில் சொல்கிறது? மாமி எது செஞ்சாலும் நம்ம குடும்ப நன்மைக்காக தான் செய்வாங்க. அதனால தான் இந்த விஷயத்தில் நான் தலையிடாமல் அவங்க இஷ்டப்படி விட்டுட்டேன்.
பாவம் பார்த்தேன். நாளைக்கு உங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு யார் ஆதரவுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அவங்க வாழறதுக்குன்னு ஒரு பிடிப்பு வேண்டாம்? இந்த குழந்தைய பெத்துக்க நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நாளைக்கு அது அவங்களுக்கு ஆதரவா இருக்கும் இல்லையா?
அம்மா, என் சுயநலத்துக்காக இதை செய்யணும்னு சொல்கிறேன். என் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க எதிர்காலம் கேள்விக்குறியாயிடுமோ மட்டும் இல்லைம்மா, நாளைக்கு வசந்தியோட வாழ்க்கை சின்னாபின்னமாயிடக்கூடாதுன்னு தாம்மா இந்த முடிவுக்கு நான் சம்மதித்தேன். அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்து அதை வளர்த்து ஆளாக்குற வரையில் அது யாருக்கு பிறந்தது, எப்படி பிறந்ததுன்னு நாலு பேர் கேட்குற கேள்வி இருக்க, அதுவே அவளை சாகடிச்சிரும்மா. அப்படிப்பட்ட குழந்தை பிறக்கிறதுனால சமூகத்தில் அவளுக்கு ஒரு அந்தஸ்து கிடைச்சிருமா என்ன? இதையெல்லாம் புரிஞ்சுக்கிற நிலைமையில அவ இல்லைனாலும் நமக்கு அந்த பொறுப்பு இருக்கு இல்லையா? அவள் ஆஸ்பத்திரிக்கு போகிறது தான் அவளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
அப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா. பாவம் பார்த்தேன்.
முடியாதும்மா, முடியாது.
அப்பா, அப்பா ப்ளீஸ்.
அப்பா உங்களை கூட்டிட்டு தான் போக போறாராம். நான் என்ன பண்ணுவேன்? நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், அவங்க கேட்கல. அத்தை, இதுக்கு மேல என்னால என்ன? இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் ரொம்ப சின்ன பொண்ணு, என்னை கூப்பிடலாம் கூடாது. எனக்கு வேற வழி தெரியல, வேற வழியே இல்லை. தைரியமா இருங்க.
என்ன பண்ற நீ? இன்னும் ஹாஸ்பிட்டல் கிளம்பல?
அக்கா பாவங்க, அவங்கள விட்டுடுக்கா.
என்ன பேசுற நீ? இந்த மாதிரி ஒரு அசிங்கம் வீட்டுல இருந்தா நம்ம ரெண்டு கல்யாணம் ஆகாது தெரியுமா? உனக்கு வேணா இதை பத்தி எல்லாம் கவலை இல்லாம இருக்கலாம். வா கிளம்ப.
என்னக்கா பேசுற?
இத பாரு, இப்படி போற நேரத்துல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது. பேசாம வா. இத பாரு, இதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. இப்ப நீயா கூட்டு வரையா என்ன? இத பாரு, ஆட்டோ வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்ப நீயா வரல தர தர இழுத்துட்டு போவ. இத பாரு, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வா.
சரி சரி, நீ போ, நான் கூட்டிட்டு வரேன். அக்கா.
இதுல வசந்தி யாரு?
அவங்கதான்.
இதுல ஒரு கையெழுத்து வாங்கி கொடுங்க.
அவங்க ஊமை, காது கூட கேட்காது.
ம்
நான் சைக்கிளையே சொல்லி கையெழுத்து வாங்கி தரேனே.
ம் சரி, வாங்கி வைங்க.
ஏய் லலிதா,
நீ சும்மாருமா, உனக்கு எதுவும் தெரியாது. எப்படி வச்சுக்கோ.
Nurse,
Yes madam.
Consent ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கியாச்சா?
அவங்க போட்டுட்டு இருக்காங்க மேடம்.
அதையும் வாங்கிட்டு பேஷண்ட்டை கூட்டு வாங்க.
Okay madam. என்ன கையெழுத்து போட்டாச்சா?
ஆ ஆ
போட்டாச்சு.
வாங்கம்மா.
நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ம்.
வசந்தி உள்ள போமா, தைரியமா போ போ.
உட்காருமா.
இவங்களுக்கு காதும் கேட்காது, பேசவும் வராது.
ஓ சாரி, உட்காருமா, உட்காரு, பயப்படாதம்மா, உட்காரு. சரி நர்ஸ், நீ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரு. ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்கள அந்த ரூம் கூப்பிட்டு வந்துரு. நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ,
என்ன? ஆ ஆ அபார்ஷன் தான் பண்ண போறோம். பயப்படாதம்மா. குழந்தை. ஆ ஆமா. வாட்? குழந்தை உனக்கு வேணுமா? அவங்க குழந்தை.